உயர்கல்வி வழிகாட்டல் கல்லூரி கனவு 2024 நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார் ராணிப்பேட்டை மாவட்டம் அரப்பாக்கம் அருகே உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பள்ளி கல்வித்துறை சார்பில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி வழிகாட்டல் கல்லூரி கனவு 2024 நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார் மேலும் மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி வழிகாட்டி குறித்த புத்தகங்களை ஆட்சியர் வழங்கினார் மேலும் இந்த நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தெரிவித்ததாவது வைரக்கல்லை பட்டை தீட்டி மெருகேற்றினால் மட்டுமே அது ஜொலிக்கும் அதேபோன்று அதன் மதிப்பும் உயரும் என்றும் பள்ளி படிப்பினை முடித்துள்ள நீங்கள் அனைவரும் உயர்கல்வியின் மூலம் உங்கள் அறிவினை மேலும் வளர்த்து கொள்ள வேண்டும் மேலும் பாடப்புத்தகத்தில் உள்ள தகவல்களுடன் அதிக அளவிலான இதர தகவல்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அதேபோன்று மாணவர்கள் தங்களது தனித்திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என இன்றைய காலகட்டத்தில் அதிக அளவிலான குறுகிய கால படிப்புகளும் இணையம் வாயிலாகவும் பல்வேறு கல்லூரிகளிலும் நடத்துகின்றனர்கள் அதில் சேர்ந்து உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளலாம் என அறிவுரை கூறினார்.
இன்ஜினியர்ஸ்க்கும் நமக்கு வந்து டாடா மோட்டார்ஸ் வரப்போகுது, இங்க பணப்பாக்கம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அப்ப நிறைய ஐடிஐ, டிப்ளமா, இன்ஜினியரிங், அது தவிர அக்கௌண்ட்ஸ் முடிச்சவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கிட்டத்தட்ட 9,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வசதி அளவுக்கு இங்க நாங்க எதிர்பார்க்கிறோம். உங்க எல்லாருக்கும் இங்க நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு வாழ்த்தி அதற்கான முயற்சிகளை நீங்க செய்யணும் அப்படிங்கிற வாழ்த்தோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.